அரிசியை மாற்றுங்கள், நோயை குணப்படுத்தலாம். வேலூரில் பாரத பாரம்பரிய நெல் மற்றும் உணவு திருவிழா. வேலூர் மாவட்டம் அரியூர் பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் இன்று பாரத பாரம்பரிய நெல் மற்றும் உணவு திருவிழா நடைபெற்றது. நூறுக்கும் மேற்பட்ட இயற்கை விவசாயிகள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வு ஈஷா மண் காப்போம் மையம் மூலம் நடைபெற்றது. அரிசியை மாற்றுங்கள், நோயை குணப்படுத்தலாம் என்ற வாசகத்துடன் நடைபெற்ற இந்த உணவு திருவிழாவில் இன்சுலின் அதிகமாக சுரக்க வைக்கும் சக்தி கொண்ட கருப்பு கவுனி, குடல் நோய்களை கட்டுப்படுத்தும் குடவாழை, நார்ச்சத்து இரும்பு சத்து அதிகம் கொண்ட காட்டுயானம் அரிசி, எலும்புகளை பலப்படுத்தும் அறுபதாம் குருவை, பெண்கள் ஆரோக்கியத்திற்கு பயன்படும் பூங்கார் அரிசி ஆகியவை காட்சிக்கு வைக்கப்பட்டு அவற்றின் மருத்துவ குணங்கள் பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி விற்பனையும் செய்யப்பட்டது. கெமிக்கல் இல்லாமல் இயற்கை உரங்களை பயன்படுத்தி விளைவிக்கப்பட்ட இந்த அரிசி வகைகளை நேரடியாக விளையும் இடத்திலிருந்தே விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யும் வசதியும் இருந்தது. மேலும் சிறுதானியங்களில் செய்யப்பட்ட சத்துமாவு, அவல் அரிசி, அதிரசம் ஆகியவையும் இருந்தது. இது மட்டும் அல்லாது நாட்டு காய் கறிகள் விற்பனை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கிரீடமாக நூறு வகையான பாரம்பரிய நெல் விதைகளும் விவசாயிகளுக்கு வழங்கி புதிதாக உற்பத்தி செய்ய அறிவுறுத்தப்பட்டது. உணவு திருவிழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்கங்கள் அமைக்கப்பட்டு இயற்கை பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டனர். மேலும் இருபதற்கும் மேற்பட்ட வேளாண் விஞ்ஞானிகள் கலந்து கொண்டு இளம் விவசாயிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் மூவாயிரம் க்கும் மேற்பட்ட ஆண் பெண் விவசாயிகள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து கலந்து கொண்டனர்.
ஐயா, நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்துக்கிறோங்க. எங்ககிட்ட பாரம்பரிய அரிசி நெல் வகைகள் இருக்குது. மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, காட்டு ஏடம், தூயமல்லி, சீரக சம்பா, ரத்தசாலி. அதேமாதிரி விதை நெல் ஒரு முப்பது வகையான விதை நெல் வச்சுருக்கேன். ஊறுகாய் வகை வகைகள் ஒரு பதினஞ்சு வகையான ஊறுகாய், தூதுவளை, வல்லாரை, பூ பூண்டு, நெல்லி, கருவாடு, பிரண்டை, முருங்கைப்பூ, வாழைப்பூ. அதே மாதிரி சிறுதானியத்தில் பிஸ்கெட்டு, கேக்கு. அதே கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா வெயிட் லாஸ் மெயின் பண்ணுது, சுகர் கண்ட்ரோல் பண்ணுது. மாப்பிள்ளை சம்பா எலும்பு போன்ஸ் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகுது. அடிக்கடி நல்லா பசி எடுக்கும். குழந்தைகளுக்கு கொடுத்தா நல்லா போன்ஸ் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகுது. தூயமல்லி நல்லா பொங்கலுக்கு இட்லிக்கு சூப்பராக இருக்குது இந்த அரிசி. சீரக சம்பா வந்து வாசனை பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஐயா. ரத்த சாலை வந்து பிசிஓடி ப்ராப்ளம், ரத்த சோகை வராமல் கண்ட்ரோல் பண்ணுது ஐயா.
விவசாயிங்க.
விவசாயிங்க வந்து நல்லா வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க ஐயா.